நீங்கள் இன்ஃபெக்ஷன் இருக்கிற இடத்துலயே இருந்தால் கூட உங்களோட இம்யூனிட்டி வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வராது. இன்னும் உங்கள் பாடியில் diabetes, hypertension, ulcer, anaemia, skin disease இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே அது சரி பண்ணுறதுக்கு இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. Minimum at least 8 glasses of water, அதாவது ஒரு நாளைக்கு 8 கிளாஸ் தண்ணியாவது நீங்கள் கம்பல்சரியாக எடுத்துக்கணும். ஸோ மோஷன் போனால் ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது, கேஸ் வந்தாலும் ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது, அடிக்கடி கேஸ் ஃபார்ம் ஆகிக்குது. ஸோ இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு பெஸ்ட் எக்ஸலண்ட்டான சொல்யூஷன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கபாலபதி, பஸ்திரிகா, நாடி சுதி பிராணாயாமா. உங்கள் பாடியோட இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான 7 விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேரக்டாக டாபிக் உள்ள போயிடலாம். ஸோ ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இப்போ வின்டர் சீசன் வரப்போது, ரெய்னி சீசன் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய பரவிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் cold, cough, fever, viral infection சொல்லிட்டு நிறைய பேர் ஹாஸ்பிட்டலைஸ் கூட ஆகுறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கொரோனா பீரியட்ல கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு முக்கியமான காரணமே வந்து நம்ம பாடியில் இம்யூனிட்டி இல்லாததான். ஸோ அந்த இம்யூனிட்டி வந்து எப்போவுமே நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுட்டோம் அப்படின்னா எந்த விதமான பேண்டமிக் வந்தாலும் நம்ம எப்போவுமே நம்ம பாடியை காப்பாற்றிக்கலாம். ஸோ அதுக்கு டெய்லி நீங்கள் ரெகுலராக பண்ணக்கூடிய சில விஷயங்கள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி ரிச் ஃப்ரூட்ஸு ஃபுட்டும் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கணும். ஸோ அது எதுலெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சினாலே நமக்கு சிட்ரஸ் வெரைட்டிஸ்ன்னு தெரியும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஆரஞ்சு, லெமனு, சாத்துக்குடி இதில் எல்லாத்துலேயும் அதிகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கோவாலே அது அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல லெமன் வாட்டராக நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது நார்மலாக ஒரு 100 இல்லைனா 150 ml warm water எடுத்து அதில் ஹாஃப் லெமன் பிழிஞ்சு வெறுமனா அப்படியே குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்குள்ளே ஒரு டீஸ்பூன் ஹனி கலந்துக்கலாம். ஸோ வார்ம் வாட்டரில் நீங்கள் எடுக்கலைனாலும் நார்மல் வாட்டர்லேயும் நீங்கள் லெமன் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஆம்லா ஜூஸ் எடுக்கலாம். அதுலேயும் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. ஸோ 2 இல்லைன்னா 3 ஆம்லா எடுத்து அதையுமே வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வடிகட்டி அந்த சாறு எடுத்து அது கூட ஒரு டீஸ்பூன் ஹனி கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது இது வந்து உங்கள் பாடியோட இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. உங்கள் பாடியில் ஏதாவது செல் டேமேஜஸ் இருந்தால் அதை தடை செய்யறக்கும், அதில் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்கனால உங்களுக்கு கேன்சர் வராமல் தடுக்கிறக்கும், இன்னும் உங்கள் பாடியில் diabetes, hypertension, ulcer, anaemia, skin disease இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே அது சரி பண்ணுறதுக்கு இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜூஸு காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் கோவா பற்றி சொன்னேன், அதாவது கொய்யாப்பழம். ஸோ இந்த கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டொமக்கை வந்து நல்லா ஹீலிங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. உங்கள் வயிற்றுல ஏதாவது இன்டைஜஷன் ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாக இருக்குது, மோஷன் சரியாக போகல, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குது, ஸோ மோஷன் போனால் ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது, கேஸ் வந்தாலும் ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது, அடிக்கடி கேஸ் ஃபார்ம் ஆகிக்குது. ஸோ இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் ஸ்டொமக் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே ரொம்ப ஒரு பெஸ்ட் எக்ஸலண்ட்டான சொல்யூஷனாக அது கோவா தான். ஸோ டெய்லி ஒரு கொய்யாப்பழம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா மெடிசனுக்கு நீங்கள் நோ சொல்லிடலாம். ஸோ அதையுமே கம்பல்சரியாக நீங்கள் டெய்லி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுற ஃபுட்ஸ் எல்லாம் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கணும். ஸோ அது எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை உணவில் ரெகுலராக வந்து சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் மட்டும் இல்லை, கார்லிக்கு, ஜிஞ்சரு, டர்மரிக் அதாவது மஞ்சள், ஸோ இது எல்லாமே நீங்கள் ரெகுலராக உங்கள் உணவில் டெய்லியுமே இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது எல்லாத்துலேயுமே உங்களோட இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுற சப்ஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கனால உங்கள் பாடியை வந்து எப்போவுமே இன்ஃபெக்ஷன் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கும், இன்ஃபெக்ஷன் ஏதாவது வந்தால் அதுக்கு எதிராக போராடுறதுக்கும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான உணவுகளை உங்களோட ஃபுட்டில் டெய்லியுமே வர மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட உணவில் ப்ரோபயோட்டிக்ஸ் டெய்லி கம்பல்சரியாக எடுத்துக்கணும். ஸோ ப்ரோபயோட்டிக்ஸ்னாலே வந்து கேர்டு, பட்டர் மில்க் இதில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கட் ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. எப்பவுமே நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகிறது நம்மளோட ஸ்டொமக் தான். ஸோ வயிறு கெட்டு போச்சுனாலே ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆயிரும். நமக்கு இம்யூனிட்டி கம்மியாக இருந்தாலே இன்ஃபெக்ஷன் ஈஸியாக வந்துடும். ஸோ எப்பவுமே உங்களோட கட் ஹெல்த் இம்ப்ரூவாக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இன்ஃபெக்ஷன் இருக்கிற இடத்துலயே இருந்தால் கூட உங்களோட இம்யூனிட்டி வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வராது. ஸோ உங்களோட இம்யூனிட்டி ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களோட கட் ஹெல்த் தான். அந்த கட் ஹெல்த் வந்து எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எப்பவுமே ப்ரோபயோட்டிக்ஸ் ரெகுலராக எடுத்துக்கணும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குளிர்காலத்துலையும் மழை காலத்துலையும் தயிர்லாம் சாப்பிட மாட்டாங்க, மோர் குடிக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணணும்னு அவசியமே கிடையாது. கம்பல்சரியாக நீங்கள் டே டைமில் எடுத்துக்கலாம். அது எடுக்கிறனால உங்களுக்கு கோல்ட் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ உங்களுக்கு அடிக்கடி இந்த கோல்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் இது ரெகுலராக எடுக்க ஆரம்பிச்சிங்கனாலே அதை வராமல் நீங்கள் தடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா இது சாப்பிட முடியல, இதை அவாய்ட் பண்ணுமே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அப்போ நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்னா டபுள் பாயில் மெத்தடில், அதாவது ஒரு பவுலில் வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் எடுத்துட்டு இன்னொரு பவுலில் பட்டர் மில்க் எடுத்துட்டு அந்த ஹாட் வாட்டர் இருக்க பவுலுக்குள்ளே வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வைக்கும்போது கொஞ்ச நேரத்தில் வாமா கொஞ்சம் வெது வெதுப்பாயிரும். அதுக்கு அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் சன்லைட் இருக்கும்போது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளத்தினால எந்த பிரச்சனையும் வராது. டெய்லி கம்பல்சரியாக உங்களோட உணவுல ப்ரோபயோட்டிக்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீப். ஸ்லீப் சைக்கிள் வந்து நம்மளோட இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கிய காரணமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருந்தாலும் கூட ரெகுலராக கரெக்ட் டைமுக்கு தூங்கி கரெக்ட் டைமுக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா நார்மலாகவே உங்கள் பாடியோட இம்யூனிட்டியை ரைஸ் பண்ணும். நைட்டு தூங்கும் போது தான் உங்களுக்கு மெலட்டோனின் அப்படின்ற ஹார்மோன் பாடியில் செக்ரீட் ஆகி உங்களோட செல் டேமேஜஸ் எல்லாம் சரி பண்ணி காலையில் உங்களை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அப்போ நைட் ஸ்லீப்புன்றது உங்களோட இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்குது. கம்பல்சரியாக 7 to 8 hours sleep night வச்சுக்கோங்க. அதுலேயும் டைமிங் பார்த்தீங்கன்னா நைட்டு 10லேருந்து மார்னிங் 5 வரைக்கும் கம்பல்சரியாக தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு பாடியில் நல்லா இம்யூனிட்டி ரைஸ் ஆகும். நெக்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு. ஸோ எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதனோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் பாதி தான் உங்கள் உடம்புக்கு கிடைக்கும். ஸோ எப்போவுமே ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னா இன்ஃபெக்ஷனே வந்தால் கூட உங்கள் பாடி வந்து ஸ்ட்ராங்காக ஃபைட் பண்ணுறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே உங்கள் மைண்டில் இருக்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. உங்களால் தனியாக ஸ்ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி ஒரு 10 மினிட்ஸ் மெடிடேஷன் பண்ணுங்கள். ஸோ ரெகுலராக ஜஸ்ட் ஐஸ் க்ளோஸ் பண்ணி அமைதியாக உட்காந்துக்கோங்க ஒரு சைலண்டான பிளேஸில். டெய்லி ஒரு 10 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 10 மினிட்ஸ் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ், ஹாஃப் அன் ஹவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்க்ரீஸ் கூட பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி இந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணீங்கனாலே உங்களோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் கம்மியாயிரும். ஸோ உங்கள் மைண்டு நல்லா பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக இருக்கும். உங்களோட பாடியோட இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பாடி நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும். அதாவது நீர் சத்து வந்து நம்மளோட இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து பாடி டீஹைட்ரேட்டாக இருக்குது அப்படின்னா ரொம்ப டயர்ட் ஆயிருவீங்க, உங்கள் பாடியில் எனர்ஜியே இருக்காது, சம்டைம் மயக்கம் போட்டு கூட விழுந்துருவீங்க. ஸோ எப்போவுமே தண்ணி நல்லா குடிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். Minimum at least 8 glasses of water, அதாவது ஒரு நாளைக்கு 8 கிளாஸ் தண்ணியாவது நீங்கள் கம்பல்சரியாக எடுத்துக்கணும். மேக்ஸிமம் 3 லிட்டர்ஸ் வரைக்கும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ நல்லா தண்ணி குடிச்சு பாடி நல்லா ஹைட்ரேட்டாக வச்சிங்கனாலே உங்களோட டாக்ஸின்ஸ் எல்லாம் உங்களோட யூரின் வழியாகவும் மோஷன் வழியாகவும் ரிமூவ் ஆகி உங்கள் பாடி நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அது கம்பல்சரியாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் டு சன்லைட். அதாவது டெய்லியுமே வந்து நீங்கள் உங்கள் பாடியை வந்து சன்லைட்டில் எக்ஸ்போஸ் பண்ணணும். டெய்லி கம்பல்சரியாக ஒரு 15 to 20 minutes உங்கள் பாடியை சன்லைட்டில் எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்கள் பாடிக்கு வந்து விட்டமின் டி கிடைக்கும். விட்டமின் டி கம்மியாச்சுனாலே பாடியில் இம்யூனிட்டி தானாக கம்மியாயிரும். ஸோ விட்டமின் டி தான் நமக்கு வந்து இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ எப்போவுமே உங்கள் பாடியில் விட்டமின் டி அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து ஒரு 8 to 10 அந்த மாதிரி டைமில் இருக்க சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆனீங்கன்னா ரொம்ப நல்லது. 10 to 12 இருக்க சன்லைட்லேயும் நீங்கள் தாராளமாக எக்ஸ்போஸ் ஆகலாம். அந்த மாதிரி டெய்லி ஒரு 20 மினிட்ஸ் கம்பல்சரியாக எக்ஸ்போஸ் ஆகிட்டு வந்தீங்க அப்படின்னா விட்டமின் டி நல்லாவே கிடைக்கும். ஸோ அதனால் உங்களோட இம்யூனிட்டி நல்லா ரைஸ் ஆகும். நெக்ஸ்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. டெய்லி கம்பல்சரியாக ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியாவது நீங்கள் பண்ணணும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணும்போது தான் நம்ம பாடியில் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் எலிமினேட் ஆகி நம்ம பாடியை ஃபிட்டாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிஸ்க் வாக்கிங். ஸோ வாக்கிங் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நார்மலாக ஃபோன் கேட்டுட்டு ஏதாவது சாங்ஸ் கேட்டுட்டு இல்லை பேசிகிட்டே ரொம்ப ரிலாக்ஸ்டாக நடப்பாங்க. அந்த மாதிரி போகிறது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் மட்டும்தான் ரெடியூஸ் ஆகுமே தவிர எஃபெக்டிவாக இருக்காது. நல்ல ஒரு பிரிஸ்க் வாக்கிங், வாக்கிங்கில் மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ டெய்லி வந்து 20 மினிட்ஸ் நல்லா பிரிஸ்க் வாக் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா மார்னிங் ஒரு 20 மினிட்ஸ் பிரிஸ்க் வாக்கும், ஈவினிங் ஒரு 15 மினிட்ஸ் வந்து நல்ல ஒரு ஸ்லோ வாக் அந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸ். உங்களோட இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸ் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கபாலபதி, பஸ்திரிகா, நாடி சுதி பிராணாயாமா இந்த மூணையும் கம்பல்சரியாக டெய்லி ஒரு 10 to 15 minutes ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களோட லங்ஸ் வந்து நல்ல ஹெல்த்தி ஆயிரும், உங்களோட லங் கெப்பாசிட்டி நல்லா இன்க்ரீஸ் ஆகும், அதில் இருக்க தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் வெளியேறி உங்களோட இம்யூனிட்டி ரைஸாக இருக்குது, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ அதனால் கம்பல்சரியாக ப்ரீத்திங் எக்ஸசைஸ் டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸில் பார்த்தீங்கன்னா நாடி சுத்தி பிராணாயாமா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ அதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்னா உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் வந்து சின் முத்ரால வச்சுக்கோங்க, ரைட் ஹேண்ட் வந்து நாசிக்கிற முத்ரா, அதாவது ஆள்காட்டி விரல் நடுவிரல் மடக்கிக்கணும், மீதி ஃபிங்கர்ஸ் ஓப்பனில் இருக்கணும். உங்களோட லெஃப்ட் சைடில் நல்லா இன்ஹேல் பண்ணணும், அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரைட்டில் நல்லா எக்ஸேல் பண்ணணும், திருப்பி ரைட்டில் நல்லா இன்ஹேல் பண்ணணும், க்ளோஸ் பண்ணிட்டு லெஃப்ட்டில் நல்லா எக்ஸேல் பண்ணணும். இது வந்து நல்லா ரிலாக்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நல்லா டீப் ப்ரீத்திங்கில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஐஸ் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, உங்களோட ஸ்பைனல் கார்ட் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே நிறைய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். உங்களோட கான்சன்ட்ரேஷன், மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், உங்களோட ஃபோக்கஸிங் பவர் இன்க்ரீஸ் ஆகும், உங்களோட இம்யூனிட்டி ரைஸ் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் டெய்லி கம்பல்சரியாக 1 hour yoga பண்ணுங்கள். அதாவது ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜங்க் ஃபுட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது, oily fried, deep fried, processed food இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக எடுத்துக்கிறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறது, லேட் நைட் ஸ்லீப் பண்ணுறது, லேட் நைட் ஃபுட்டு எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அவாய்ட் பண்ணிட்டு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இம்யூனிட்டி நல்லா ரைஸ் ஆகும், உங்கள் பாடி நல்லா ஸ்ட்ராங் ஆகும், நீங்கள் எப்போவுமே ஹெல்த்தியாக ஃபிட்டாக இருப்பீங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் நன்றி.